என்ன இது? தினமும் காலையில் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை ஒரு சுற்று சுற்றுறாரு. சுற்றி முடிச்சுட்டு ஏதோ பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு அலுவலகத்துக்கு போகிறாரு. அலுவலகத்துக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் இந்த மரத்தை ஒரு சுற்று சுற்றுறாரு. திரும்ப வீட்டுக்கு போயிடுறாரு. எதனால் அவர் சுற்றுறாரு இந்த மாதிரி இந்த மரத்தை? அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போமா? ஐயா வணக்கம் ஐயா, உங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிக்கணும்.
வணக்கம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள், என்ன விஷயம்?
தொந்தரவுக்கு மன்னிக்கணும் ஐயா. நீங்கள் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு திரும்ப அலுவலகம் போகிறீங்க. அலுவலகம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப இந்த மரத்தை ஒரு சுற்று சுற்றுறீங்க. சுற்றிட்டு வீட்டுக்கு போகிறீங்க. வீட்டுக்கு போயிட்டு மனைவி குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கீங்க. இது ரொம்ப நாள் நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா ஐயா? இதுக்கு பின்னாடி உங்களுக்கு சொல்றதுக்கு எதுவும் தயக்கம் இருந்தால் சொல்ல வேணாங்க ஐயா.
ஓ அப்படியா? அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. நான் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை ஒரு சுற்று சுற்றுவேன். அது காரணம் என்னென்னா, நான் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை சுற்றுறப்போ என்னுடைய வீட்டில் உள்ள சந்தோஷங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த மரத்துக்கிட்ட வச்சுட்டு போயிடுவேன். அதை சுற்றி எடுத்துகிட்டு போகிறப்போ நான் அலுவலகத்துக்கு இந்த மரத்தை சுற்றி போகிறப்போ திரும்ப அலுவலகத்துக்கான பிரச்சனைகளை என் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு நான் போயிடுவேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி திரும்ப இதே மாதிரி மரத்தை சுற்றுவேன். என்னுடைய அலுவலகத்தில் உள்ள பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் எல்லாத்தையுமே இந்த மரத்துக்கடியில் வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு மனைவி குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருப்பேன். இது வந்து ஒரு கற்பனை தான். எனக்குள்ள நான் எனக்கு வகுத்துக்கிட்ட ஒரு கற்பனை. ஆனால் இது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் இதனால நிம்மதியாகவும் இருக்கிறேன். என்னுடைய அலுவலகத்துக்கு போனேன்னா என்னுடைய வீட்டை பற்றி நினைக்க மாட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன்னா நான் அலுவலக வேலைகளை பற்றி நான் நினைக்க மாட்டேன். அதனால் வந்து வீட்டிலையும் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியுது, அலுவலகத்துலையும் என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியுது. அதுதான் இதுக்கு காரணம்.
ஓ அப்படிங்களா ஐயா? ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க ஐயா. நானும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு என்னுடைய குடும்ப வாழ்க்கையும் அலுவலக வாழ்க்கையும் பிரிச்சுக்கிறேன் ஐயா. அது ரொம்ப உதவியாக இருக்குங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா உங்களுக்கு.
வாழ்த்துக்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.